எங்கள் கிராமத்தில் குறைஞ்ச அளவு ஐநூறு குடும்பங்கள் இருக்கின்றது. இந்த ஐநூறு குடும்பங்களிலும் இப்போது கஜா புயல் அடித்து கொண்டிருந்தது. அதில் வந்து ஒரு ஒரு நூறு பேர்த்துக்கு தான் வந்து கிராமத்து இது கவர்மெண்ட்டு சலுகை கிடச்சிச்சு. பாக்கி பேருக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க கிராமத்தில் எல்லாரும் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லையா, நாங்கள் உதயசூரியனுக்கு ஓட்டு போட மாட்டோமா அப்படி என்று சொல்றார். ஆனால் இன்றே வந்து நம்மளுடைய வெற்றி சின்ன உதயசூரியன் வெற்றிக்கு அறிகுறியாக இருக்கின்றது. நம்மளுடைய ஓட்டு பூரா வெற்றிக்கு அறிகுறி. இந்த எங்க கிராமத்தில் இளைஞர்கள், இளம் பெண்கள் நிறைய அதிக படிப்புள்ளவர்கள் படித்து கொண்டு அரசு வேலைகள் கிடைக்காம அவரவர்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது வயதானவர்களுக்கு இந்த ஓஏபி பணங்கள் கிடைக்கவில்லை, அவர்களும் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் நம்ம தலைவர் இந்த பீரியடு வெற்றியோட வந்து எல்லா கஷ்டங்களையும் தீர்ப்பார் என்ற மெரு பெரும் மகிழ்ச்சியோடு இந்த செய்தியை நான் வெளியிடுகின்றேன்.
தளபதி முதல்வர் இருக்காரு, நாளை முதல்வர் வாழ்க, நாளை முதல்வர் வாழ்க. இந்த நாட்டில் இப்போ நடக்கிற சட்ட இது சட்டசபையாது என்ன ஊழல் நடக்குது தெரியுங்களா? கஞ்சா, சாராயம், குடிபோதை எல்லாமே ஒவ்வொரு குடும்பமும் அழியிறாங்க. இந்த கட்சி ஆளணும். நாளை முதல்வர் வாழ்க, நாளை முதல்வர் வாழ்க. அதாவது இந்த ஆட்சி நடத்தி எங்கள் பிள்ளைங்களுக்கு வீடு கிடைக்கல, எல்லாம் லஞ்சம், எல்லாம் லஞ்சம் நடக்குது. நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் நடக்குது. யாரையுமே வாழ வைக்கல. அவங்கவுங்க ஆட்சியில் இருந்தாங்கன்னா அவங்கவுங்க குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வராங்க. அவங்கவுங்க குடும்பத்தை என்ன செய்கிறாங்க? இந்தா நீ மேனேஜரா, நீ ஆட்சி ஆளு, இந்த சொத்து இந்தா நீ ஓடு, இந்த இடம் உனக்கு பத்து சென்டு, உனக்கு பத்து சென்டு, உனக்கு பத்து சென்டுன்னு கொடுத்துட்றாங்க. ஏழை மக்கள் எங்கே வாழ்றது? ஏழை மக்கள் எங்கே வாழ்றது? தளபதி மு க ஸ்டாலின் இருக்காரு, அப்போ பேர் சொல்ற கோச்சுக்காதீங்க. தளபதி அவர்கள் என்ன செய்வாரு? ஏழை மக்களுக்கு பட்டினி திருவரம், மெட்ராஸு, பாண்டிச்சேரி எங்கெங்க போகணுமா பாவாரு. இந்த ஆட்சி ஆள்றது தப்பு. என்னை விடுங்க, என்னை விடுங்க, நான் போய் ஆட்சியில் நிற்பேன், நான் தைரியமாக பேசுவேன். என் குடும்பமே அழிஞ்சாலும் சரி, இந்த ஆட்சி வாழக்கூடாது.
பெண்கள் அனைவரிடத்தும் த கைபேசி இருக்குது. ஆனால் இப்போ அந்த கைபேசினாலே நமக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்குங்கிறது பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியாது. இப்போ ரெண்டு வருஷமாக தான் நமக்கு நல்ல ஒரு பாதிப்பு தெரியுது. அதையும் மீறி ஜியோ வந்து ஃபோர் ஜி ஃபைவ் ஜி கொண்டுட்டு வந்துட்டாங்க. அந்த ஃபோர் ஜி தவிர கிராம மக்கள் ஐயா இங்கே பாருங்க, அதோ இருக்கு பாருங்க, ஃபோர் ஜி வச்சுருக்காங்க. மார்ச் மாதத்துலேருந்து ஃபைவ் ஜி வைக்க போகிறாங்களாம். நாங்கள் இதுக்கு வந்து கலெக்டர்லேருந்து எல்லார்கிட்டையும் ஒரு இருபத்தஞ்சி பேர்கிட்ட மனு கொடுத்துட்டோம். யாருமே அதை க க இது கவனிக்கலை, கண்டுக்கவும் இல்லை. அவங்க வந்து இருபத்தி நாலாம் தேதி காலையில் வர்றாங்க. வந்து நாங்கள் கோர்ட்லேருந்து ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டோம், நாங்கள் போட போகிறோங்கிறாங்க. நாங்கள் மக்கள் எல்லாம் ஒரு நூற்றம்பது பேர் போய் குழிக்குள்ள இறங்கணுன்னாக்கா போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இறங்குனீங்கன்னா லேடிஸ் வரும் தூக்கி கொண்டு போட்டு வேறு கேஸில் போட்டு விடுவோம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து நான் அப்போவே அவர்கிட்ட அவங்கள்ட்ட வாதாடணும். ஒரு தனி நபருக்காக நீங்கள் அவங்களுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறீங்க, நாங்கள் பெண்கள் இவ்வளோ பேர் வந்து நிற்கிறேன், எங்களுக்கு என்ன பாதுகாப்புன்னு கேட்டால் போய் மோடியே அவர் கையில் இருக்காங்க. மோடி இருந்தாருன்னா ஜாடி இருந்தாருன்னா மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத எதுக்கு எதுக்கு இருக்கிறாங்க?
உங்களை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப கோடி கோடி புண்ணியம் செஞ்சிருக்கேன். எல்லாரும் கை தட்டுங்க. நேர்ல ஐயாவை பார்க்கறது சாதாரண விஷயம் கிடையாது. அது இன்னைக்கு நம்மளுக்கு கொடுத்த வரப்பிரசாதம், கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். ஐயாவை நம்ம நேர்ல பார்த்திருக்கோம். நிறைய பேர் குறைகளை தான் சொல்றாங்க.
ஏம்மா, நானும் ஹெலிகாப்டரில் வந்திருக்கிறேன்.
ஐயா இல்லைங்க ஐயா, ஹெலிகாப்டர்ல நாங்க போனாலும் நாங்க பார்க்க முடியாது உங்களை.
நான் எப்போதும் காரில் தான் போகிறேன் வரேன்.
நாங்களே ஹெலிகாப்டர்ல பணத்தை கட்டி வந்தாலும் நாங்க பார்க்க முடியாது. அதனால சாதாரணமா வந்து ஒரு தரையில உக்காந்த ஐயா அவங்கள எப்படியெல்லாம் நம்ம வந்து நேர்ல பாக்குறோங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு நெஞ்சே அடைக்குது. உண்மையில சொல்றேங்க. இதே வந்து இந்த படிச்ச இளைஞர்களும் சரி, படி படிச்சுட்டு அந்த காலத்துல இருந்து ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் காலமா படிச்சவங்க எவ்வளவு பேர் மரணம் ஆயிட்டாங்க தெரியுங்களா? செத்துட்டாங்க வேலை கிடைக்காம.